தூத்துக்குடி மறைமாவட்டம் தெற்கு கள்ளிகுளம் பரிசுத்த அதிசய பனிமாதா திருத்தல பேராலய 139வது ஆண்டு திருவிழா ஜூலை 27ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. ஒன்றாம் நாள் திருவிழா அன்று காலை 5:15 மணிக்கு எம். சவேரியார்புரம் பங்குத்தந்தை அருள்பணி மரிய அரசு தலைமையில் திருப்பலி நடைபெற்றது. அதனை கிறிஸ்து ராஜா மற்றும் செபஸ்தியார் அன்பியத்தினர் சிறப்பித்தனர். காலை 6:30 மணி திருப்பலி சி. சவேரியார்புரம் பங்குத்தந்தை அருள்பணி ரெமிஜியூஸ் அடிகளார் தலைமையில் நடைபெற்றது. அதனை காமராஜ் நடுநிலைப்பள்ளி நிர்வாகிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள் சிறப்பித்தனர். காலை 9:30 மணி திருப்பலி VMSS இயக்குனர் அருள்பணி ஏ. ஜே. ரெக்ஸ் அடிகளார் தலைமையில் நடைபெற்றது. அதனை VMSS குழுவினர், ஹெர்மின்ஸ் ஹோம் ஆகியோர் சிறப்பித்தனர். காலை 11:30 மணி திருப்பலி கூடன்குளம் பங்குத்தந்தை அருள்பணி ரூபன் அடிகளார் தலைமையில் நடைபெற்றது. அதனை இணை ஊர் இறைமக்கள் சிறப்பித்தனர். மாலை 6:30 மணிக்கு ஜெபமாலையை தொடர்ந்து வடக்கன்குளம் மறைவட்ட முதன்மை குரு பேரருட்திரு மார்ட்டின் மனுவேல் தலைமையேற்று திருக்கொடியை ஏற்றி வைத்தார். மண்ணின் மைந்தர் குருக்கள் முன்னிலை வகிக்க திருக்கொடி மேளதாளம் முழங்க வான வேடிக்கையுடன் இறைமக்களின் ஆரவாரத்துடன் ஏற்றி வைக்கப்பட்டது. தொடர்ந்து மறையுரை ரோம் நகரில் மேற்படிப்பு பயின்று வரும் அருள்பணி வளனரசு அடிகளார் வழங்கினார். நற்கருணை ஆசீர் சிறப்பாக நடைபெற்றது. பாடல் குழுவினரின் திருப்பாடல்கள் வெகு சிறப்பாக இருந்தது. இரவு 8:30 மணிக்கு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. திருவிழா கொடியேற்ற நிகழ்ச்சியில் இறைமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். திருவிழாவை முன்னிட்டு ஆலய கோபுரம், கொடிமரம், கெபி ஆகியன மின் விளக்கு மற்றும் தோரணங்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. திருப்பயணிகளுக்கு போக்குவரத்து பாதுகாப்பு, தங்குமிடம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருந்தது. குடும்பங்களின் சமாதானத்தாய் பரிசுத்த அதிசய பனிமாதா திருத்தல திருவிழா கொடியேற்ற நிகழ்ச்சி ஏற்பாடுகளை திருத்தல தந்தை அருள்பணி ததேயுஸ் ராஜன் அடிகளார், உதவி பங்கு தந்தை அருள்பணி எஸ்தர் வினோத் அடிகளார், அருட்சகோதரிகள், தர்மகர்த்தா டாக்டர் எம். செபஸ்டின் ஆனந்த், நிர்வாக குழு உறுப்பினர்கள், இறைமக்கள், தெற்கு கள்ளிகுளம் கத்தோலிக்க கிறிஸ்தவ நாடார் மகமை சங்கத்தினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
குடும்பங்களின் சமாதான தாயே, எங்கள் கள்ளிக்குளத்தின் பரிசுத்த பனிமாதாவே. குடும்பங்களின் சமாதான தாயே, எங்கள் கள்ளிக்குளத்தின் பரிசுத்த பனிமாதாவே. அதிசயம் அற்புதம் நீயம்மா, அதிசயம் அற்புதம் நீயம்மா, ஆறுதலும் ஆசீரும் நீயம்மா. குடும்பங்களின் சமாதான தாயே, எங்கள் கள்ளிக்குளத்தின் பரிசுத்த பனிமாதாவே.